சொல்றதுக்கு வார்த்தையிலே இல்லை. ஏன்னா சார் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது நிறைய மூவிகள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். First time fight master sir படம் பண்ணுறது எனக்கு நம்பிக்கையே இல்லை. சார் படம் இப்படியெல்லாம் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியம் கொடுத்தது வந்து உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மம்முக்கா சாருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். தென் டைரக்டருக்கும் எடிட்டர் சமீர் முகமது சாருக்கும். ஏன்னா டைரக்டரும் எடிட்டரும் எனக்கு அவ்வளோ ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. மோனை அடிச்சு கலடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவில் எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் நான் கம்போஸ் பண்ண முடிஞ்சது. அதே போல் ஒவ்வொரு ஷாட்டுமே வந்து வைக்கையில் ஏன் இது இப்படி வைக்கிற, ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மம்முக்கா சார் ஒரு நாள் என்கிட்ட கொஸ்டின் பண்ணதே இல்லை. அவ்வளோ இன்ஜுரிஸ் இருக்குது மம்முக்கா சாருக்குள்ள. ஏன்னா நான் ஒவ்வொரு நாளும் அந்த ஃபைட் பண்ணுறப்போ அவ்வளோ அடிகள், அவ்வளோ வேதனைகள், வலிகள் இருக்கும். ஒரு நாள் கூட முகம் சுழிச்சதே இல்லை. உண்மையிலே ஸ்பெஷல் thanks வந்து மம்முக்கா சார் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் ஒரு டைம் வந்து ஒரு ஒரு பர்சனை வந்து நம்மளுக்கு கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து புல் பண்ணணும். அவன் வந்து சார் மேலே அடிச்சு ஒரு டேபிள் அடிச்சு கீழே விழுந்து சார் மேலே அவன் வந்து கிடக்குறான். நாங்களாம் மானிட்டரில் உட்காந்து அப்படியே எந்திரிச்சு ஸ்டன் ஆகிட்டோம். ஒரு வார்த்தை கூட டென்ஷன் ஆகலை, ஒரு வார்த்தை கூட எப்படி சொல்றது, அவ்வளோ குவைட்டா ஒன்றும் இல்லை மோனே, I am perfect, வேற லெவலில் இருக்குது, ஒன்றும் இல்லை. இது ஃபைட் ஆகணும், சீனல்ல இல்லை, அடி விழுகும், அதனால ஒன்றும் பேடிக்க வேண்டாம், பொழிக்கான் அந்த மாதிரி. எப்படி சொல்றது, எனக்கு அழுகையே வந்துருச்சு, அந்த அளவுல இருக்குது. நம்ம தான் இப்படி ஒர்க் பண்ணோமா அப்படின்னு சொல்லி. தென் எல்லா டீம் மெம்பர்ஸும் வந்து இது க்ளூவா நாங்கள் ஒர்க் பண்ணோம். அதே போல் என்னோட ஃபைட்டர்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டாங்க என் கூட. பெரிய thanks பண்ணிக்கிறேன் இந்த டீமுக்கு, என்டையர் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
നല്ല ആക്ഷൻ മൂവിയായിരുന്നു. കുറെ കാലങ്ങൾക്ക് ശേഷമാണ് ഇങ്ങനെ ഒരു ആക്ഷൻ മൂവി മമ്മൂക്കയുടെ കാണുന്നത്. പക്ഷെ എന്തായാലും മമ്മൂക്ക ഇത്രയും ഏജിൽ ഇങ്ങനെ പവർഫുൾ ആയിട്ട് അല്ലേ, നമിച്ചു പോയി മമ്മൂക്ക, നമിച്ചു നമിച്ചു. ജോസു ടീച്ചർ ഡയറക്ഷൻ ആ നല്ലതായിരുന്നു, ഡയറക്ഷനും നല്ലതാണ്. പിന്നെ ആക്ഷൻ മാസ്റ്റർ പ്രഭു സാറ് ആക്ഷൻ്റെ നല്ല ഇതായിട്ടാണ് ഇതിലും തോന്നിയത് എനിക്ക്. ഓരോ എല്ലാം അടിപൊളിയായിരുന്നു, എല്ലാം ഒന്നിനൊന്നും മെച്ചമായിട്ടാണ് എനിക്ക് തോന്നിയത്. എല്ലാ ഒരു ഫൈറ്റിങ്ങിൻ്റെതും അല്ലേ, എല്ലാം എങ്ങനെ അതാണ് ത്രില്ലേ. എന്റെ പൊന്നോ, ശരിക്കും ഞാൻ ശ്വാസം മുട്ടി ഇങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഇടിക്കണോന്നുള്ളത് നമുക്ക് തന്നെ മറ്റുള്ളവരെ ഇടിക്കാനുള്ള ഒരു ടെൻഡൻസി വന്നുപോയി എനിക്ക്, ശരിക്കും വന്നുപോയി. ഇല്ലേ? അതെ അതെ അതെ, നല്ല മൂവിയാണ്, എല്ലാരും പോയി കാണുക. മമ്മൂക്ക ബിഗ് സല്യൂട്ട്.
അടിപൊളി അടിപൊളി പടം. എല്ലാവർക്കും കാണാൻ പറ്റിയ പടമാണ്. മമ്മൂട്ടി വെറുതെ ആറ് മാസമൊക്കെ പടത്തിൽ സത്യം പറഞ്ഞാൽ എനിക്ക് ഭയങ്കരമായിട്ട് ഇഷ്ടപ്പെട്ടു. ഭയങ്കര പടം. നമുക്ക് ഫാനാണ്. ഫസ്റ്റ് ഹാഫ് കാണുമ്പോഴൊന്നും ഈ മാസ് ഒരു സാധാ ഒരു മൂവി എന്നാണ് വിചാരിച്ചത്. പക്ഷെ സെക്കൻഡ് ഹാഫിലേക്ക് കടന്നപ്പോൾ നമ്മൾ വിചാരിക്കുന്നതിനെക്കാട്ടി വേറെ ലെവലായി പടം, വേറെ ലെവലായി. അത് കണ്ടു നോക്കിയാലേ മനസ്സിലാക്കാൻ പറ്റുള്ളൂ. അയ്യോ, അതിനെക്കാട്ടി ഹെവിയാണിത്. അപ്പൊ കാലം മാറി. പുലി ഒരു വെച്ചാൽ ആ ടൈമിനുള്ളത് ഇപ്പൊ വർഷങ്ങളോളായി. ഇപ്പൊ വേറെ ലേറ്റസ്റ്റ് ആയി. അടി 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 പൂരം അതന്നെ.